வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு எளிமையான பயிற்சி, நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையுமே வேலை செய்யக்கூடிய ஒரு அருமையான பயிற்சியை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், என்னடா இது எப்போ பார்த்தாலும் எளிமையான பயிற்சி, எல்லா உறுப்புகளையும் வேலை செய்யக்கூடிய பயிற்சினே நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களே, நாங்களும் இந்த மாதிரி நிறையா பயிற்சி செய்கிறோமே, எங்களுக்கு ஒன்றும் பெருசாக உடம்பு குறைஞ்ச மாதிரி தெரியல, இல்லை இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு பலவிதமான கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். இதுக்கும் சேர்த்து ஒரு பதிலையும் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். பயிற்சிகள் எல்லாமே எளிமையாக கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு காரணம், எல்லாரும் செய்யணும், எல்லாரும் செஞ்சு பழகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி நம்ம கொடுக்கறது. அதோட நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு இந்த பயிற்சி செஞ்சால் உடம்பு குறையுமா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சுருப்பாங்க. எந்த பயிற்சி செஞ்சாலும் அந்த உங்கள் உடம்புக்கு ஒரு வேலை கட்டாயம் கொடுக்கும். அந்த வேலை உங்கள் உடலில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் உடல் எடை குறையுமா குறையாதா அப்படின்ற ஒரு கேள்விக்கு என்ன பதில்னா, நீங்கள் எந்த அளவுக்கு அதாவது இன்டென்சிவிட்டியாக பண்ணுறீங்களோ, கொஞ்சம் நல்லா அதிகப்படியாக கடினமாக அழுத்தமாக பயிற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் அது உங்களுடைய உடல் எடையை குறைக்கும். அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணால் அது உபயோகம் தராது. இப்போ நீங்கள் ஒரு சில பயிற்சிகள் எடுத்துக்கிறீங்கன்னா அந்த பயிற்சிகளை என்ன செய்யணும், தொடர்ச்சியாக ஒரு குறிப்பிட்ட காலம் நம்ம செய்யணும். அந்த தொடர்ச்சியாக செய்யக்கூடிய பயிற்சி உங்களுக்கு நல்ல வேலை கொடுக்குதா, நல்ல உங்கள் சுவாசத்தை மேலே கீழே வேகமாக ஓட வைக்குதா, உங்கள் தசைகளுக்கு நல்ல வேலையை கொடுக்குதா அப்படின்லாம் நீங்கள் கவனிக்கணும். நான் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய பயிற்சி எல்லாமே ரொம்ப எளிமையான பயிற்சிகளை தான் கொடுத்துருப்பேன். நான் செஞ்சு இந்த ஷார்ட்ஸில் நிறைய வீடியோ போட்டிருப்பேன், இந்த சின்ன சின்ன வீடியோவை போடுறேன் பாருங்கள், அதில் எல்லாம் கடினமான பதிவுகளாக நம்ம கொடுத்துருப்போம். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியலன்னா, அந்த பயிற்சி ஏன் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலன்னு தெரியலாம். அந்த பயிற்சி ஏன் நான் சொல்லிக் கொடுக்கறது இல்லைன்னா, அது ஏதாவது நீங்கள் நேரில் இல்லாமல் இல்லை ஆன்லைன்லேயே தெளிவாக கற்றுக்காமல் நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்களாக பார்த்து செஞ்சீங்கன்னா சில நேரங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துடும். அதனால தான் நான் அதிகமாக என்ன பண்ணுங்க, இதை செய்யுங்க, இதை கட்டாயம் செய்யுங்கன்னு நான் சொல்கிறது கிடையாது. முடிஞ்சால் விருப்பம் இருந்தால் உங்களால் செய்ய முடியும்னா அதை செய்யலாம். இல்லைன்னா இந்த மாதிரியான எளிமையான பயிற்சிகள் யாருக்காக கொடுக்குறதுனா, குறிப்பாக சொல்லணும்னா எல்லா வயதை உடைய மக்களும் செஞ்சு பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு உடலோடைய வேலை ரொம்பவே குறைவாயிடுச்சு. இந்த உடலோடைய வேலை ரொம்ப குறைவான காரணத்தினால உடலில் பலவிதமான பிரச்சனைகள் வருது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் எளிமையான பயிற்சிகளாக கொடுத்தா அப்போவாது என்ன பண்ணுவாங்க, நிறைய மக்கள் செஞ்சு பார்ப்பாங்கங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம இந்த பயிற்சியை நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொரு பயிற்சியும் உங்கள் உடல் உறுப்புகளுக்கு வேலையை கொடுக்குது. இந்த பயிற்சியால் என்னுடைய உடல் எடை குறையுது, என்னுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்குங்கிற எண்ணத்தை நீங்கள் என்ன செய்யணும், உங்களுக்குள்ள உற்பத்தி பண்ணிக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த காட்சிப்படுத்துதல் பயிற்சின்னு. நீங்கள் உங்களுக்குள்ளவே உங்களை பற்றி காட்சிப்படுத்துங்க. எப்படி இருக்கணும், என்னுடைய உடல் இப்படிலாம் இருக்குது, நான் இந்த மாதிரியான ஒரு உடல் எடைக்கு வந்துட்டேன், என்னுடைய உடல் இந்த மாதிரி ஆரோக்கியமாக இருக்குன்னு நீங்கள் உங்களே என்ன பண்ணணும், காட்சிப்படுத்தி காட்சிப்படுத்தி பார்க்க பார்க்க தான் அதை நோக்கி உங்களுடைய பயணம் வீரியமாக இருக்கும்.
எல்லா விதமான சூழல்லையுமே நம்ம நேர்மறையாக யோசிக்க பழகணும். அது ஒரு எதிர்மறையான இடங்கள்ல இருந்தாலும் நீங்கள் எப்படி இருக்கணும்? நேர்மறையாக யோசித்து பழகணும். அப்படி நேர்மறையான எண்ணத்தோட பாசிட்டிவாக நீங்கள் யோசிக்க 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 நமக்கு என்ன தேவையோ அது எல்லாமே தெளிவாக நமக்கு கிடைக்கும். அதை நீங்கள் செஞ்சு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். சரி, நான் இப்போ இந்த பயிற்சி எப்படி செய்யறதுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி குப்புற படுத்துக்கணும். குப்புற படுத்துட்டு இப்போ நான் என்ன செய்கிறேன்னு பாருங்கள். என் காலை பாருங்கள், தெரியுதா என் காலை என்ன பண்ணுன்னு? சரி, அடுத்தது அதே மாதிரி இந்த பக்கம். இப்போ இது கூட சேர்த்து இன்னொரு வேலையை செய்ய போகிறோம். இந்த கால் இங்கே வருது, அப்படியே நான் என்ன பண்ணுறேன், இங்கே வரேன், அப்புறம் அப்படி திரும்புகிறேன். அப்புறம் இந்த காலை மடக்குறேன், அப்படியே இங்கே திரும்புகிறேன். அவ்வளோதான். இந்த பயிற்சி செய்ய முடியாதா என்ன? யார் வேணாலும் செய்யலாம். சும்மா அப்படி எவ்வளோ வயசாக இருந்தாலும் என்ன உடம்புல பிரச்சனை இருந்தாலும் இந்த பயிற்சி செய்ய முடியும். ஈஸியாக என்ன பண்ணலாம்? 1 2 3 4 5 6 7ன்னு ஈஸியாக இந்த பயிற்சியை நம்ம செய்ய முடியும். இந்த பயிற்சி செய்யும் பொழுது சின்ன சின்ன தவறுகள் வரும். என்ன அப்படின்னா, என்ன பண்ணி தெரியுமா? 1 இப்படி செய்வீங்க. தூங்கும்போது என்ன பண்ணுவோம்? இப்படி தூங்குவோம்ல, இது மாதிரி கால் வந்துடும். இது மாதிரி வரக்கூடாது. இப்போ என்ன செய்யணும்? அந்த கால் அப்படியே சைடில் வரணும், அப்படியே சைடில் வரணும். அதே மாதிரி ஒரு சிலர் ரொம்ப போட்டு இந்த உடம்பு இப்படி தேய்ப்பாங்க. அப்படி தேய்ச்சா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மார்பு பகுதியில் கொஞ்சம் உடம்பு தூக்குனாப்புல செஞ்சிங்கன்னா உங்கள் லோயர் பேக் முதுகு நல்லா ஸ்ட்ராங் ஆகும். இந்த பயிற்சியை செய்யும்போது இதனால எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. யார் வேணாலும் செய்யலாம். செய்யும்போது கவனமாக செய்யல, தப்பாக செஞ்சால் கூட ஒன்றும் பிரச்சனை வராது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், தைரியமாக இந்த பயிற்சியை செய்யலாம். இப்போ இந்த பயிற்சியை பார்த்துருப்பீங்க. இதை எத்தனை முறை செய்யலான்னு ஒரு கேள்வி இருக்கும். நான் எப்போதும் சொல்கிறதான், ஒரு 24 முறை செய்யுங்க. 24 24ன்னு ஒரு 3 முறை செய்யலாம். இப்போ நான் இவ்வளோ பயிற்சிகள் கொடுத்துருக்கேன்ல, இவ்வளோ பயிற்சிகள் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கி ஒரு 5 பயிற்சி, இன்றைக்கி ஒரு 5 பயிற்சி என்ன பண்ணுங்கள், சேர்த்து சேர்த்து செஞ்சு பழகுங்க. உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த உடலுக்கு நம்ம அசைவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் இந்த உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது இல்லை. ஆனால் நம்ம தான் என்ன செஞ்சுக்கணும், இந்த ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சூழலை நம்ம உற்பத்தி பண்ணிக்கணும். நம்மளும் நிறைய அசைவுகளை இந்த உடலுக்கு கொடுத்து நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நீங்கள் ஒரு கிராமங்களில் இருக்கீங்கன்னா கவலையே கிடையாது. கிராமங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய வயல் இருக்குது, உங்களுடைய காடு இருக்குன்னா நீங்கள் அங்கே வேலை செஞ்சு உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். நமக்கு உடலுக்கு வேலை இல்லை அப்படிங்கிறது, நான் ஒரு கிராமத்துலேருந்து இந்த பயிற்சியை சொல்லி கொடுக்குறேன்னா அது உபயோகமே இருக்காது.
அது கிராமத்தில் இருந்து நான் எப்படி சொல்கிறேன்னா, அங்கே உடல் உழைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்க தேவையில்லை, அவங்களுக்கு வேறு மாதிரியான பயிற்சிகள் நம்ம கொடுக்கணும். அதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதுவரை நம்ம கொடுத்த எல்லா பயிற்சிகளையுமே ஒரு 5 5 பயிற்சிகளாக என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு பதிவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணலாம், இத்தனை இதை இன்றைக்கி செய்யலாம், இதெல்லாம் இன்றைக்கி நம்ம ஒன்றா செஞ்சு செஞ்சு பார்ப்போங்கிற உங்களுக்கும் ஒரு எண்ணம் கிடைக்கும். அதை அடுத்தடுத்த பதிவுகளில் அந்த மாதிரி கொடுக்குறேன். நீங்களும் பொறுமையாக நிதானமாக செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.